Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன rasi palangal அமைய போகுது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangalai இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோ பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய rasi palangal வீடியோஸ் உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆதரவு தாருங்கள். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை உங்களது ஆதரவுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க, வைகாசி பிறப்பு. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள வியாழ நோக்கம் ஏற்பட்டுள்ள ஒரு சிறந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஐந்தாம் இடத்துல ஐந்து குடையவன் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி என்பர்களுக்கு மிகச்சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெறுவதற்கு முக்கியமான வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள இறை வழிபாடுகள் உங்களுக்கு துணையாக இருக்குங்க. எந்த தெய்வத்தை வழிபட்டால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு அனைவரும் தவறாமல் செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகள் காத்திருக்கிறது. பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்க மனசுல வந்து குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் உங்களுக்கு நீங்கிவிடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அந்த தெளிவான புத்தியை வந்து விநாயகர் உங்களுக்கு அருள்வார். இன்றைய தினம் வியாபார ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. ஏன்னா புதிய டெக்னிக்கலான விஷயங்களை வந்து வியாபார ரீதியாக நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களது வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல், உங்க தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள், நெளிவு சுழிவுகள் எல்லாத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்க இங்க என்ன காரியங்கள் செய்தாலும் சரிங்க, உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய அனுபவ அறிவு கண்டிப்பாக வெளிப்படும். அதை மற்றவங்க பார்த்து உங்களை மீது வந்து ஆச்சரியப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி தருவீங்க. அந்த அளவுக்கு உங்க அனுபவங்கள் வந்து சிறப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. உங்க செயல்பாடுகளை அது பிரதிபலிக்கும். இன்றைய தினம் உங்க குழந்தைகள்லாம் என்ன யோசிக்கிறாங்க, அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்றதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் இருக்கிறது. எனவே உங்க குழந்தைகளுடன் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து திருமண வயதில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை இப்போ தாராளமாக செய்யலாங்க. இப்பொழுது திருமண யோகம் வியாழ நோக்கி ஏற்பட்டுள்ளதுங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமண ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு தருணங்க. இதை புரிந்துகிட்டு நீங்கள் இந்த தினம் சிறப்பான வகையில மங்களகரமான நல்ல நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை தாராளமாக செய்யலாங்க. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் சொந்த பந்தங்கள் வழியில ப பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. குறிப்பாக உங்களது தாய் மாமன் வழியில நீங்க பழகும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயே ஆகணுங்க. அப்போ உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய டேஸ்ட் இன்னைக்கு கொஞ்சம் மாறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுடைய அந்த ரசனை ரசிக்கக்கூடிய விதத்துல இன்னைக்கு சின்ன சின்ன மாறுதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்கிறது. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் கெத்தான ஒரு நாளுங்க. ஏன்னா உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. ஸோ வியக்க வைக்கும் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் பெயர் புகழ் செல்வாக்கை கூட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறதுங்க. அதனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக மாறும். வியாபாரத்துல நல்ல நுணுக்கங்கள் கற்றறியக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேருங்க. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பதவிகளும் கூட உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால சமூக அந்தஸ்து கூட உங்களுக்கு உயருங்க. எல்லாத்துலேயுமே ஒரு படி முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல யோகமான கெத்தான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். இன்றைய தினம் சிறப்பான வகையில் மங்களகரமான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகரித்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா மலருக்கு ஒரு மலர் இருக்குன்னா அதுக்கு வாசனை எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கிரியேட்டிவிட்டி திறமையை வந்து நீங்கள் சிறப்பாக பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இன்றைய தினம் அதிகமான வெற்றிகள் கிடைத்து இன்றைய தினம் சிறந்த ஒரு நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்க மிகச்சிறப்பான காதல் உணர்வுகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் காதலில் நீங்கள் அடிக்கடி விழக்கூடாதுங்க. ஏன்னா அடிக்கடி காதல் வயப்படுறது கெட்ட பேரை ஏற்படுத்துங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் காதலை சின்ன சின்ன தவறுகள் செய்தால் அதை நீங்கள் வந்து எடுத்து சொல்லி அவர்களது தவறுகளை வந்து திருத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்கள் கடமையும் கூட. ஸோ காதல் வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். இருந்தாலும் வந்து அடிக்கடி காதலில் விழாமல் நீங்கள் இன்றைய தினம் உங்கள் காதலர் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்களுக்கு உங்கள் பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம் வந்து சேரும். ஏன்னா உங்கள் குழந்தைகள் வந்து அவர்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களை பெருமைப்பட வைப்பாங்க. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மற்றவங்க வந்து எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் உணர்ந்து கொள்வதில் ஆர்வம் காட்டக்கூடாதுங்க. நீங்கள் உங்கள் வேலைகளை பார்த்துட்டு உங்களுக்கான தேவைகளை நீங்கள் வந்து நிறைவேற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட இன்னொருத்தர் வந்து அதிகமான கேர் எடுத்துக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் வரலாங்க. ஆனால் நாளோட இறுதியில உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில யாருமே இல்லை அப்படின்ற உண்மை உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் வந்து மற்றவங்க வந்து வேற ஒருத்தர் வந்து அக்கறை காட்டுறாங்க அப்படின்னா அவரை சந்தேகப்படுறதுல கண்டிப்பாக எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இருக்காதுங்க. அதனால உங்க வாழ்க்கை துணையை நன்று புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சந்தேக குணம் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். எனவே அற்புதமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன சந்தேகங்கள் வந்து போயிடுச்சு அப்படின்னா மீண்டும் சந்தேகமே வராது. அந்த மாதிரி நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷனாகவே அது அமைங்கிறதுனால நடப்பதெல்லாம் நன்மைக்கே எடுத்துக்கோங்க. இந்த தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணையோட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை, நல்ல ஒரு புரிதலை மேம்படுத்திக் கொள்வதற்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தினம் நல்ல செய்திகள், வெற்றிகரமான செய்திகள் உங்களுக்கு வீடு வந்து சேரும். ஏதாவது சொத்து பிரிக்கணும் அப்படின்னா பாகப்பிரிவினை எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. அதனால உங்களோட நட்பு சர்க்குலேஷன் அதிகமாகும். நாட்டுப்பற்று மிக்க சில நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினம் நீங்கள் கூட்டாக நிறைய முயற்சிகளை செய்யலாம். தனித்து செயல்படுவதை விட கூட்டாக நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடன் கூட்டு சேர்ந்து நீங்கள் வேலை செய்யும்போது உங்களுக்கு இன்னும் அதிகமான பெனிஃபிட் கிடைக்கும். எனவே அற்புதமான மங்களகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாறக்கூடிய, உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி கெத்து காட்டக்கூடிய செல்வாக்கான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் செவன் லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் அதிகரிக்குங்க. அதனால குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். உங்கள் செயல்பாடுகளை நல்ல அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள். குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க, அது நீங்கிவிடும். தெளிவான ஒரு நல்ல சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் மூலமாக நல்ல அனுபவம் வெளிப்படக்கூடிய வாய்ப்புகளை நீ வந்து மற்றவங்களுக்கு உணர வைப்பீங்க. அதனால உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் உங்கள் குழந்தைகள் கூட நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. குழந்தைகள் உங்களை பெருமைப்பட தக்க வகையில சிறந்த செயல்பாடுகளை செய்வாங்க. எனவே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நெளிவு சுழிவுகள்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வியாபார நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் ரசனைகளில் சில வித்தியாசமான மாற்றங்கள் ஏற்படுங்க. ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்கள் தாய்மாமன் வழியில கொஞ்சம் அனுசரித்து போங்க. உறவினர்கள் வழியில அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே மகிழ்ச்சிகள் கூடும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.